அல்ஹம்துலில்லாஹி வஹ்தஹு வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா. அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நம்ம பேச இருக்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, நீங்கள் பார்க்கலாம், பொதுவாகவே சமூக வலைதளங்களில் மத ரீதியாக பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களில் குறிப்பாக கிறிஸ்தவர்கள் நிறைய இடங்கள்ல ஒரு விஷயத்தை வலியுறுத்தி சொல்லிகிட்டே இருப்பாங்க. அல்லாவும் யெகோவா தேவனும், அதாவது அல்லாவும் கர்த்தரும் ஒன்று கிடையாது, ரெண்டுமே வந்து வேற வேற. அவங்க அல்லான்னு சொல்றது வேற, நம்ம யெகோவான்னு சொல்றது வேற, நம்மளுடைய கர்த்தர் வேற, அல்லாஹ் வேற அப்படிங்கிறத வலியுறுத்தி அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இது ஒரு அறியாமையில சொல்றாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு சொன்னா அப்படி கிடையாது. அதுக்கு பின்னணியில ஒரு சில முக்கியமான காரணங்கள் உண்டு. ஆக நம்ம இன்னைக்கு முதல்ல பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னா, அல்லாஹும் கர்த்தரும், கிறிஸ்தவர்கள் வணங்கக்கூடிய, கிறிஸ்தவர்கள் கடவுளாக நம்பக்கூடிய தேவன் என்பவரும் கடவுள் என்பவரும் முஸ்லிம்கள் நம்பக்கூடிய கடவுளும் ஒன்றா வேறு வேறா அப்படிங்கிறது தான். முஸ்லிம்கள் கடவுளாக யாரை நம்புறோம் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ். அல்லாஹ் அப்படிங்கிறது யாரு? ஒரு தனிப்பட்ட மனிதரா, ஒரு சிலையா, ஒரு உயிரினமா, ஒரு விலங்கா, ஒரு மனிதரா அப்படின்னு கேட்டா இது எதுவுமே கிடையாது. இந்த எல்லா படைப்பினங்களையும் படைத்தவன் ஒருத்தர் இருக்கிறான் தானே. எல்லா மனிதனும் இந்த உலகத்துல இந்த அண்ட சராசரத்தையும் படைச்சு இயக்கிக்கிட்டு இருக்க ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னு நம்ம நம்புறோம். எந்த மொழியை சார்ந்தவங்களாக இருந்தாலும் எல்லா இனத்திலையும் எல்லா மொழியை சார்ந்தவங்களும் என்ன நம்புறோம்? படைச்சவன் ஒருத்தர் இருக்கிறான் அப்படின்னு நம்புறோம். அந்த படைச்சவனை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான் அல்லாஹ் அப்படிங்கிற பெயர். அரபு மொழியில அல்லாஹ் அப்படிங்கிற பெயர் கடவுள் அப்படிங்கிற வார்த்தையை குறிப்பதற்கு பயன்படுத்தப்படும். அதே நேரம் அல்லாஹ் அப்படிங்கிறது இஸ்லாமியருடைய நம்பிக்கைப்படி வெறும் கடவுளை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை மட்டுமல்ல, கடவுளுடைய பெயராகவும் நாங்கள் நம்புறோம். கடவுளை குறிக்கக்கூடிய வார்த்தையும் தான், அதே நேரம் கடவுளுடைய பெயரும் கூட அப்படிங்கிறது தான். ஏன்னா இறைவனுடைய இறுதி வேதத்துல அவனுடைய முக்கியமான ஒரு பெயராக அல்லாஹ் அப்படிங்கிற பெயர் சொல்லப்படுது. சரி, இப்போ நீங்க இந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னு சொன்னா பல மொழிகள்ல இதுக்கு ஒத்த பெயர்கள் வரும். உதாரணமாக ஹீப்ருல எலோஹிம் அப்படிங்கிற பெயர்கள் சொல்லப்படுது. நீங்க கிறிஸ்தவர்கள் மத்தியில ஹிப்ரு பேசக்கூடியவர்கள் அல்லது ஹிப்ருவை பயன்படுத்தக்கூடியவர்கள் கடவுளை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா எலோஹிம் அப்படின்னு பயன்படுத்துவாங்க. யூதர்களுமே கூட அந்த பெயரை பயன்படுத்துவாங்க கடவுளை குறிப்பிடுறதுக்கு. அப்போ இந்த இது சொல்லப்படுது அந்த மொழி ஆராய்ச்சி செய்யக்கூடியவங்களால. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க தானே, அவங்க காலத்துக்கு முன்னாடி இருந்தே இந்த அல்லாஹ் என்ற பெயரால் தான் எல்லா மக்களுமே நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அரபு பேசக்கூடிய மக்கள், அரபு பேசக்கூடியவர்கள் அவர்கள் இஸ்லாம் என்ற மார்க்கத்தை நபிகள் நாயகம் அவங்க சொல்றாங்கல்ல, அதுக்கு முன்னாடி இருந்தே சிலைகளை வணங்கக்கூடிய மக்கள் கூட கடவுளை குறிக்கிறதுக்கு என்ன வார்த்தை பயன்படுத்தினாங்க? அல்லாங்கிற பேரை தான் பயன்படுத்தி பிரார்த்தனை செஞ்சாங்க கடவுளே அப்படிங்கிறதுக்கு. குறிப்பாக கிறிஸ்தவர்களும் யூதர்களும் கூட அரபு மொழியை பேசக்கூடியவங்களாக இருந்தா அவங்களும் அல்லாஹ் என்ற பெயரை தான் பயன்படுத்திட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ அல்லாஹ் அப்படிங்கிறது யார் அப்படிங்கிறத குர்ஆன்ல சொல்லக்கூடிய ஒரு சில வசனங்களை நான் உங்களுக்கு சுட்டி காட்டுறேன். குர்ஆன்ல நீங்க பாருங்க, அல்லாஹ் எப்படி அறிமுகப்படுத்தப்படுது? அல்லாஹுல்லதி ஹலக சமாவாதி வல் அர்த். 14வது அத்தியாயம் 32வது வசனத்துல அல்லாஹ் அவன் யார் என்றால் அவன் வானங்களையும் பூமியையும் படைத்தவன். வானங்களையும் பூமியையும் எவன் படைத்தானோ அவனை தான் அல்லாஹ் அப்படின்னு குர்ஆன் சொல்லுது. 2வது அத்தியாயம் 21வது வசனத்துல மனித குலத்தை நோக்கி ஒரு கட்டளை சொல்லப்படுது. யா ஐயுஹன்னாஸ், மனிதர்களே, உஅ்புது ரப்பக்கும், உங்களுடைய இறைவனை வணங்குங்கள். ரப் அப்படின்னு சொன்னால் இறைவன், ரப்பக்கும் அப்படின்னு சொன்னா உங்களுடைய அப்படின்னு குறிப்பிட்டு சொல்றது. உஅ்புது ரப்பக்கும், உங்களுடைய இறைவனை வணங்குங்கள். யார் அந்த கடவுள்? குர்ஆன் யாரை வணங்க சொல்லுது? யார் அந்த கடவுளாக குறிப்பிடப்படுது அப்படின்னா அடுத்து தொடர்ந்து சொல்லப்படுது, அல்லதி ஹலகக்கும் வல்லதீன மின் கபலிக்கும், உங்களை படைத்தவன், உங்கள் முன்னோர்கள் அனைவரையும் படைத்தவன். இப்படிதான் குர்ஆன் வந்து இறைவனை வந்து அறிமுகப்படுத்துது. ஆக முஸ்லிம்கள் யாரை கடவுளாக நம்புறோம்? இந்த அண்ட சராசரத்தையும் படைச்சவனை தான் கடவுளாக நம்புறோம். இதை நான் ஏன் அழுத்தமா சொல்றேன் அப்படின்னா, நிறைய இடங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா அல்லாங்கிறது நிலா கடவுள், அல்லாங்கிறது ஒரு எகிப்து கடவுள், அல்லாஹ் அப்படிங்கிறது இந்த நாகரிகத்துல வணங்கப்பட்ட ஒரு படைப்பின கடவுள் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விமர்சனங்கள் அங்கங்க சொல்லப்படுது. ஆனா அது எல்லாமே ஒரு பொய் பிரச்சாரம். அதனால தான் நான் ஆரம்பத்துல சொன்னேன், இந்த அல்லாஹ்ங்கிற பேருடைய அர்த்தம் தெரியாமல் இது செய்யப்படுறது கிடையாது, இதுக்கு பின்னாடி ஒரு பின்னணி இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொன்னேன். சோ இந்த பிரச்சாரங்கள்லாம் செய்யப்படுது தானே. ஆனா அல்லாஹ் யார் என்ற குர்ஆன்ல எப்படி சொல்லப்படுது? இது எல்லாத்தையும் படைச்சவன் தான். வானத்தை படைச்சி, பூமியை படைச்சி, இதுல மழையை இறக்கக்கூடியவன், காய்கனி வர்க்கங்களை எல்லாம் கொடுக்கக்கூடியவன் இப்படின்னு ஒரு பட்டியலே சொல்லி இந்த ஒட்டுமொத்த அண்ட சராசரங்களையும் எவன் படைச்சானோ அவன்தான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் குறிப்பாக குர்ஆன்ல நீங்க பாருங்க, 2வது அத்தியாயம் 136வது வசனத்துல குர்ஆனுடைய வசனம் சொல்லுது, நம்பிக்கையாளர்களே நீங்க சொல்லுங்க, அல்லாஹ்வையும் எங்களுக்கு அருளப்பட்ட இந்த வேதத்தையும் நாங்கள் நம்புகிறோம். Ibrahim, Abraham, Ismail, Ishmael, Isaac, Jacob ஆகியவர்களுக்கும் அவர்களுடைய சந்ததிகளுக்கும் அவர்களுக்கு அருளப்பட்ட அனைத்தையும் மூசாவுக்கும் இயேசுவுக்கும் கொடுக்கப்பட்டதையும் மற்ற அதற்கு முன்னாடி வந்த எல்லா நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்டதையும் இறை தூதர்களுக்கு கொடுக்கப்பட்டதையும் நாங்கள் நம்பிக்கை கொள்கிறோம் அப்படின்னு நீங்க சொல்லுங்கன்னு எது சொல்லுது? இந்த வேதம் சொல்லுது. அப்போ இஸ்லாம் வந்து கிறிஸ்தவர்களும் யூதர்களும் நம்பக்கூடிய அந்த நம்பிக்கைக்கு மாற்றமான ஒரு புது ட்ராக்ல போகல. அவங்க எந்த நம்பிக்கையில இருக்கிறாங்களோ தூதர்கள் விஷயத்துல அதையே தான் இஸ்லாமும் சொல்லுது. அவர்கள் யாரை கடவுள் என்று குறிப்பிடுகிறார்களோ யெகோவா அப்படின்னு, அவங்கள தான் நாங்களும் வணங்குறோம்னு சொல்லுது அப்படிங்கிறத பாக்குறோம். அடுத்தது பாருங்க, 29வது அத்தியாயம் 46வது வசனத்துல இப்படி சொல்லப்படுது. நீங்க வேதம் கொடுக்கப்பட்டவர்களிடத்துல சொல்லுங்க, கிறிஸ்தவர்களிடத்துல சொல்லுங்க. எப்படி தெரியுமா? உங்களுடைய கடவுளும் எங்களுடைய கடவுளும் ஒண்ணுன்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னு ஒரு வசனம் வருது. இப்போ குர்ஆன் ரீதியாக அல்லாஹ்வை எப்படி டிஸ்கிரைப் பண்ணுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்ப அடுத்தது மறுபடியும் நம்ம முன்னாடி பேசின அந்த மொழி ரீதியான விஷயத்துக்கு வரும். இன்றைக்கு இருக்கக்கூடிய முன்னாடி இருந்த கிறிஸ்தவர்களும் அல்லாஹ் கடவுளை குறிப்பிட அல்லாஹ்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்கன்னு சொன்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் கூட அல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்துறாங்க கடவுள் அப்படிங்கிற கடவுளை குறிப்பிடுவதற்காக. நீங்க பாருங்க,
முஸ்லிம். நான் சொல்றேன், அல்லானா முஸ்லிம் கடவுள் கிடையாது. அரபு மொழியில அல்லானா கர்த்தர்னு அர்த்தம். நீங்க அரபு கிறிஸ்தவர்களுடைய பைபிளை வாங்கி பாருங்க, ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின வரைக்கும் எல்லாம் அல்லா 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 தான் போட்டிருக்கு. அல்லானா முஸ்லிம் கடவுள் இல்லை, அல்லானா கடவுள், பொது பெயர். லெபனான் தேசத்துல நான் போய் பிரசங்கம் பண்ணும்போது அது அரபு நாடு, அந்த அரபியர்கள் பாஷை தான் அங்க தாய்மொழி. நான் பேசும்போது இங்கிலீஷ்ல பேசினேன், அவர் காட் is great அப்படின்னு. என்னுடைய மொழிபெயர்ப்பாளர் அல்லாஹ் அக்பர் அப்படின்னாரு. நான் திருப்பி பார்த்து அவரை பார்த்துட்டு என்னங்க அவர் காட் is கிரேட்னு, அவர் என்னை பார்த்து அல்லாஹ் அக்பர் அப்படின்னாரு. கடைசியில பார்த்தா என்னங்க சொல்றீங்கன்னு, நீங்க சொன்னதை நான் அரபு மொழியில டிரான்ஸ்லேட் பண்றேன். அப்போ அல்லாஹு அக்பர்னாலும் கர்த்தர் பெரியவர்னாலும் காட் is கிரேட்னாலும் யார சொல்லுது? ஒரே ஒரு கடவுளை சொல்லுது. அவர்கள் அறியாமல் தொழுது கொண்டிருக்கிறார்கள், நாங்களும் அறிந்திருக்கிறதை தொழுது கொள்கிறோம்.
இவர் வந்து ஒரு தமிழ் பேசக்கூடியவர் இறந்தாரு. ஒரு போதகர், கிறிஸ்தவ போதகர். இவர் என்ன சொல்றாருன்னா, அந்த அரபு தேசத்துல போய் இவர் பிரச்சாரம் செய்யற நேரத்துல அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறார். இப்போ நிறைய காணொலி உண்டு. இதுல நீங்க வந்து இந்த அரபிக் பைபிள் இருக்குல்ல, அரபிக் பைபிள்ல பாத்தீங்கன்னா தேவனை குறிப்பிடக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா அல்லான்னு தான் இருக்கும். உதாரணத்துக்கு இது வந்து ஒரு நம்ம குர்ஆனோட ஓரளவுக்கு படிச்சிருக்கோம் அப்படிங்கிறனால அந்த இதை கேட்கும்போது உங்களுக்கு தெரியும்.
In this video we are going to study Genesis 1:1.
في البدء خلق الله السماء والأرض. In the beginning created God the heaven and the earth. في البدء خلق الله السماء والأرض.
In the beginning created God the heaven and
For the sake of
போட்டிருந்தா தெரிஞ்சிருக்கும். right, என்ன வீடியோ அப்படின்னு சொன்னா, ஒரு அரபிக் பைபிள வந்து கிளாஸ் எடுக்கிறார் ஒருத்தர், இங்கிலீஷ் தெரிஞ்ச ஒருத்தர் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்றாரு. அதுல வந்து அந்த அரபு வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா,
Hello everyone and welcome.
fill பத்இ ஹலகல்லாஹு சமாஇ வல் அர்த். இது குர்ஆன் வசனம் கிடையாது, அரபிக் பைபிள்ல இப்படித்தான் வரும். என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆரம்பத்தில் தேவன் இந்த உலகத்தை பூமியை உண்டாக்கினார் அப்படிங்கிற வார்த்தை. அப்ப அதுல தேவன்கிற வார்த்தைக்கு இன்றைக்கு உள்ள அரபிக் பைபிள்லையும் என்ன வார்த்தை பயன்படுத்தப்படுது? அல்லாஹ் அப்படிங்கிற அந்த வார்த்தையை தான் பயன்படுத்தப்படுதுங்கிறத நம்ம பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம நீங்க மலாய் கிறிஸ்தவர்களுடைய பைபிள்ல கிபி 1800ல இருந்து இந்தோனேசியாவுல மலாய் கிறிஸ்தவர்கள் கடவுளை குறிப்பிடுவதற்கு அல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க மலாய் கிறிஸ்தவர்கள். மலேசிய அரசு 2007ல அல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டு வரக்கூடிய பைபிள்களை தடை செய்யுது. ஏன் அப்படின்னு சொன்னா, அங்க வந்து முஸ்லீம் பாப்புலேஷன் அதிகம், அப்போ அந்த பெயரால நிறைய குழப்பங்கள் வரும் அப்படிங்கிறதுனாலேயே அந்த மொழிபெயர்ப்பை அப்படி பண்றதுக்கு பயன்படுத்த தடை செய்யுது மலேசிய அரசாங்கம். இதுல என்ன அப்படின்னு சொன்னா, அந்த மக்கள் வந்து அல்லாஹ்ங்கிற பெயரையே வந்து பழகிட்டாங்க அவங்க மொழியிலேயே கடவுளை குறிப்பிடுறதுக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அப்போ இதுக்கு பின்னாடி இவ்வளவு விஷயங்கள் இருக்குது. அந்த அல்லாஹ் அப்படிங்கிறதும் கடவுளை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான். அல்லாஹும் தேவனும் ஒன்றுதான், அல்லாஹும் கடவுளும் ஒன்றுதான் அப்படிங்கிறதுக்கு இது மாதிரியான சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம். கிறிஸ்தவ யூத அறிஞர்கள் இதெல்லாம் வந்து சொல்லியிருக்கிறாங்களா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அதுக்கு நிறைய எடுத்து பார்த்தா அவ்வளவு பேர் சொல்றாங்க. அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னா, Allah is the simply Arabic word of God. Allah அப்படிங்கிறது கடவுளை குறிப்பிடுவதற்கான ஒரு வார்த்தை. And is used by Arabic speaking Christians and Jews. இது அரபு பேசக்கூடிய கிறிஸ்தவர்கள் மற்றும் யூதர்களால் இந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கிறிஸ்தவ மத போதகர்களும் யூதர்களும் என்ன செய்யறாங்க, யூத போதகர்களும் ஆய்வாளர்களும் என்ன செய்யறாங்கன்னா இந்த விஷயத்த சொல்றாங்க தொடர்ந்து. இப்போ உதாரணத்துக்கு கரன் ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிற ஒரு கிறிஸ்தவ ஆய்வாளர் சொல்றாரு, a history of God அப்படிங்கிற ஒரு புக்கில் சொல்றாரு இந்த விஷயத்த. அடுத்தது வந்து ஒரு கிறிஸ்டியன் தியாலஜியன், கிறிஸ்தவ துறையில படிக்கக்கூடிய ஒருத்தர் வந்து சொல்றாரு, ஆய்வாளர் ஒருத்தர் சொல்றாரு, Muslim do not worship a different God. முஸ்லிம்கள் வேறு ஒரு வித்தியாசமான கடவுளை வணங்கல, கிறிஸ்தவர்கள் எந்த கடவுளை நம்புகிறோமோ, யூதர்கள் எந்த கடவுளை நம்புகிறோமோ, அதாவது எல்லோருமே யாரை நம்புறோம் அப்படின்னு சொன்னா காட் ஆஃப் ஆபிரகாம், ஆபிரகாமுடைய கடவுளை தான் நம்ம கடவுளாக நம்புறோம். அவங்க அந்த கடவுளை தான் முஸ்லிம்களும் வணங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிறிஸ்தவ ஆய்வாளர் சொல்றாரு. இதோடைய சோர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா is God a Christian அப்படிங்கிற ஒரு புக்ல. அடுத்தது கத்தோலிக்க திருச்சபை வந்து 1965 ஒரு டாக்குமெண்ட்ரி வெளியிடுது. அதுல சொல்லப்படுது, முஸ்லிம்கள் ஒரு வேறு கடவுளை வணங்கவில்லை, நாம் வணங்கக்கூடிய அதே கடவுளை தான் வணங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு யூத அறிஞர் அவர் வந்து சொல்றாரு, யூதர்களுடைய கடவுளும் முஸ்லிம்களுடைய கடவுளும் ஒண்ணுதான், ரெண்டு பேருமே ஒரே கடவுளை தான் நம்ம வணங்குறோம், ஆனால் கடவுளை நம்பக்கூடிய விதத்துல நமக்கு இடையில சில வேறுபாடுகள் இருக்கலாம் அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. அடுத்தது ஹான்ஸ் அப்படிங்கிற ஒரு மத ஆய்வாளர், ஓரியன்டலிஸ்ட், அவருமே என்ன சொல்றாருன்னா இதே கருத்தை சொல்றாரு, past present and future Islam அப்படின்ற ஒரு புக்ல. அப்புறம் வில்லியம் அப்படிங்கிற ஒரு கிறிஸ்தவ ஆய்வாளர், இரண்டாம் பவுல், போப் ஜான் பவுல் 2 அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போட்டு பார்த்தீங்கன்னா வரும். 1979 துருக்கியில பேசக்கூடிய ஒரு உரையில குறிப்பிடுறாரு, Muslims worship the one God, முஸ்லிம்கள் ஒரே கடவுளை தான் வணங்குறாங்க, யார் உயிரோடு இருக்கிறானோ, யாருக்கு இறப்பு இல்லையோ, நம்ம எந்த கடவுளை வணங்குறோமோ அவங்கள தான், அந்த கடவுளை தான் முஸ்லிம்கள் வணங்குறாங்க அப்படின்றாங்க. இப்படி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய கிறிஸ்தவ ஆய்வாளர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க அப்படின்னா தொடர்ந்து இந்த விஷயத்த அங்கங்க சொல்லி தான் வச்சிருக்கிறாங்க. இதை நம்ம ஏன் மேற்கோள் காட்டுறோம்னா, ஆரம்பத்துல நான் சொன்னேன்ல, இந்த கிறிஸ்தவர்கள்ல சிலர் அல்லாஹ் வேறு கர்த்தர் வேறு, அல்லாஹ் வேறு யெகோவா தேவன் வேறு அப்படின்னு தொடர்ந்து அங்கங்க பிரச்சாரம் செய்யறாங்கன்னு. இதுக்கு பின்னணியில நிறைய காரணம் உண்டு. அதுல ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இந்த அல்லாஹ் அப்படிங்கிற அந்த டேர்ம் இருக்குல்ல, லேபிளிங், அல்லாஹ் அப்படிங்கிற அந்த கடவுள், அதன் மீது வெறுப்பை ஏற்படுத்துவது முதல் ஒரு நோக்கம். ஏன்னு சொன்னா நீங்க பாருங்க, நிறைய பேர் வந்து மதங்களை தேடக்கூடியவங்களை கூட இஸ்லாத்தை வந்து என்ன செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொன்னா தேட மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து அல்லாங்கிற ஒரு நிலா கடவுளை வணங்குறவங்க, அல்லாங்கிற மனிதனை கொல்ல சொல்லக்கூடிய ஒரு கடவுளை வணங்குறாங்க, தீவிரவாதத்தை போதிக்க சொல்லக்கூடிய ஒரு கடவுளை வணங்குறாங்க அப்படிங்கிற ஒரு வெறுப்புணர்வுல அந்த மதத்தை என்ன செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொன்னா தேட மாட்டாங்க, இஸ்லாத்தை பத்தி படிக்க மாட்டாங்க. இன்னொரு அடுத்த ஒரு காரணத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா, ஆரம்பத்திலேயே முஸ்லிம்கள் வேறொரு கடவுளை வணங்குறாங்க, அவங்களுக்கு நமக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிற ஒரு வெறுப்புணர்வையும் ஒரு லேபிளிங்கையும் ஏற்படுத்திட்டா மக்கள் என்ன செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொன்னா இஸ்லாத்தை பத்தி தொடர்ந்து தெரிஞ்சிக்க மாட்டாங்க. இப்போ இங்க பாருங்க, ஒரு கிறிஸ்தவராக இருக்கிறாருன்னு வைங்களேன், அவர்கிட்ட நீங்க வணங்குற அதே கடவுளை தான் நாங்களும் வணங்குறோம், நம்ம ரெண்டு பேரும் ஒரே இறைவனை தான் வணங்குறோம் அப்படின்னு சொல்லும் போது அவருக்கு இஸ்லாத்தின் மேல இயல்புலேயே ஒரு ஈர்ப்பு ஏற்படும், ஒரு சகோதரத்துவ உணர்வு ஏற்படும். அப்போ அவர் என்ன செய்வாரு அப்படின்னு சொன்னா இஸ்லாத்தை பிடிப்பாரு. பிறகு அவர் என்ன செய்வாரு, இஸ்லாத்தின் பக்கம் வருவார். இதை தடுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான லேபிளிங் தான் இந்த அல்லாஹும் தேவனும் வேறு வேறு அப்படிங்கிறது. இது நான் வந்து சும்மா சொல்லலை, நீங்க சும்மா சாட் ஜிபிடியில் அடிச்சு பார்த்தா கூட இந்த விஷயத்தை அதை சொல்லும்.
உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வும் முஸ்லீம்கள் வணங்கக்கூடிய அல்லாஹ்வும் நம்முடைய யெகோவாவும் வேறு வேறுன்னு சொல்றாங்க தானே. இதே கிறிஸ்தவர்கள் யூதர்கள்ட்ட எப்படி சொல்லுவாங்களா அப்படின்னு கேட்டா சொல்ல மாட்டாங்க. நீங்க நல்லா பாருங்க, இன்னும் சொல்ல போனா யூதர்களை விட கிறிஸ்தவர்களுக்கு நெருக்கமானவர்கள் யாரு? முஸ்லீம்கள் தான். ஏன் அப்படின்னா, இப்போ நீங்க பாருங்க, நீங்க இப்படி புரியலாம், நம்ம வந்து கடவுளை ஒண்ணுன்னு நம்புறோம், அவங்க மூணுன்னு நம்புறாங்க, அதனாலதான் வந்து வேற வேறன்னு சொல்றாங்கன்னு. அப்படியெல்லாம் கிடையாது. அப்படின்னு சொன்னா யூதர்களுடைய கடவுளையும் இல்லைன்னு சொல்லணும்ல, அப்படி சொல்ல மாட்டாங்க. ரெண்டு பேரும் ஒரே கடவுளை வணங்குறோம் அப்படின்னு யூதர்களோட நட்பு பாராட்டுவாங்க. ஆனா முஸ்லீம்கள் அப்படின்னு வரும்போது நம்ம ரெண்டு பேரும் வேற வேற கடவுளை வணங்குறோம்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா இதனுடைய பின்னணி காரணம் இதுதான், நான் சொன்னதுதான். பாருங்க, யூதர்கள் இயேசுவை வந்து மதிக்க மாட்டாங்க. இயேசுடைய தாயார் மரியம்மை என்ன செய்வாங்க? மோசமாக விமர்சிப்பாங்க. மத ரீதியாக நான் சொல்றேன் எல்லாமே. ஆனா முஸ்லிம்கள் எவ்வளவு நெருக்கமானவங்க அப்படின்னு சொன்னா, இயேசு அவர்களை உயிருக்கு மேல நேசிக்கக்கூடிய ஒரு சமுதாயம், மரியம் அவர்களை உயிருக்கு மேல நேசிக்கக்கூடிய, அவர்களை பின்பற்ற வேண்டும், அவர்கள் ஒழுக்கமானவர், உலகத்திலேயே சிறந்த பெண் அப்படின்னு நம்பக்கூடிய ஒரு சமுதாயம். ஆனா முஸ்லிம்களோட மத ரீதியாக என்ன செய்ய மாட்டாங்க? நட்பு பாராட்ட மாட்டாங்க. இதற்கு மாற்றமான யூதர்களோட என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா நட்பான ஒரு உணர்வோடு இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, யூதர்களால் கிறிஸ்தவர்களுக்கு மத ரீதியான பாதிப்பு கிடையாது. ஏன்னா ஒரு கிறிஸ்தவர் யூதத்துக்கு போக மாட்டாரு. ஆனால் முஸ்லிம்களோட அந்த உறவை பேணுனா நிச்சயமாக கிறிஸ்தவர்கள் எங்க வருவாங்க? இஸ்லாத்துக்கு வருவாங்க. இப்ப இந்த ஒரு மத ரீதியான பாதிப்பு இருக்கிறனால எல்லா இடங்கள்லையும் நீங்க பாத்தீங்கன்னா பிரச்சார களங்கள்ல இந்த விதமான ஒரு லேபிளிங் என்ன செய்யப்படுது, தொடர்ந்து கடைபிடிக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இதை கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள் சிந்திக்கணும். கிறிஸ்தவர்கள்ல நிறைய பேரை பார்த்தீங்கன்னு சொன்னா கடவுளை பத்தின தேடல்ல இருக்கக்கூடியவங்க தான். நீங்க சில கிறிஸ்தவர்கள்ல நல்ல ஒரு பக்தியோட இருக்கக்கூடியவங்க எல்லாம் நீங்க கொஞ்சம் பேசி பார்த்தீங்கன்னா, நானும் வந்து கடவுள் விஷயத்துல ஒரு குழப்பத்துல தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். அந்த ஒரு தேவன் யாருன்னு நான் தேடிக்கிட்டு இருக்கேன், அந்த ஒரு கடவுள் யாருன்னு நான் தேடிக்கிட்டு இருக்கேன், ஆபிரகாம் வணங்கின அந்த தேவன் யாருன்னு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், தாவூதுடைய அந்த ஒரு இறைவன் யாருன்னு நான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க யாருமே இஸ்லாத்தின் பக்கம் கொஞ்சம் கூட கவனம் செலுத்த மாட்டாங்க. சமீபத்துல நான் பேசின ஒரு கிறிஸ்தவ சகோதரர், அவர் வந்து எல்லாத்தையும் தேடிக்கிட்டு இருக்காரு. அவர் சொன்ன அந்த வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா, அந்த ஒரு கடவுள் யாருன்னு நான் தேடல்ல இருக்கிறேன் அப்படின்றார். ஆனா அவர் அப்ப வரைக்கும் இஸ்லாத்தை பத்தின ஒரு புரிதல்ல இல்லை கடவுள் விஷயத்துல. ஏன் அப்படின்னு சொன்னா இந்த லேபிளிங் தான். ஆரம்பத்திலேயே இஸ்லாத்தை பத்தி படிக்க விடாம ஆக்கக்கூடிய இந்த பின்னணி தான். இப்போ இதுக்காக தான் நம்ம இந்த விஷயத்தை எல்லாம் சொல்றோம். முஸ்லிம்கள் நம்பக்கூடிய அல்லாஹ்வும் கிறிஸ்தவர்கள் கடவுள் என்று சொல்லக்கூடிய யெகோவாவும் யூதர்கள் வணங்கக்கூடிய யெகோவாவும் ஒரே கடவுள். எவன் இந்த வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களையும் படைத்து நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறானோ அந்த ஒரே இறைவனைத்தான் முஸ்லிம்கள் வணங்குகிறோம். அதே நேரம் நமக்கு மத்தியில கடவுளை நம்புகின்ற விஷயத்துல ஏற்க முடியாத, ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு சில கருத்து வேறுபாடுகள் உண்டு. ஏன்னா கிறிஸ்தவர்கள் வந்து கடவுளை வந்து மூணு நம்புறீங்க, இது தெளிவான இறை நிராகரிப்பு முஸ்லீம்களுடைய பார்வையில். ஆனால் அசல்ல யாரை கடவுளை நம்புறோம் அப்படின்னு சொன்னா ஒரே இறைவனை தான் அப்படிங்கிறது தான். ஆக இது போன்ற விஷயங்களை எல்லாம் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் இன்னும் தெளிவாக தெரியறதுக்கு வரக்கூடிய வாரங்கள் எல்லாம் என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால் சில விஷயங்களை நம்ம வந்து பேசலாம். நேரம் இருந்தால் இங்கேயே ஒரு சில வீடியோஸ் நான் போடுறேன். அந்த வீடியோஸ் வந்து இதனுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் இணைக்க சொல்கிறேன். இதுக்கு ஒரு சில மேற்கோளாக உங்களுக்கு என்ன செய்யும் இருக்கும். நிறைய வீடியோஸ் இது மாதிரி இருக்குது. படைச்ச இறைவன் நம்ம அனைவருக்கும் நேரான வழியையும் சரியான புரிதலையும் ஞானத்தையும் அவனுடைய மார்க்கத்தையும் தர வேண்டும் என்று பிரார்த்தித்து நான் முடிக்கிறேன். அக்கூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.